நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. E L Digitals Private Limited, K K Nagar, Madurai.
வணக்கம். நம்முடைய G Gnanasambandan யூடியூப் சேனலில் பாரத கதைகளில் வரக்கூடிய பாத்திரங்களை பார்த்துக்கிட்டே வருவோம். சில நாட்களுக்கு முன்னாடி கூட யயாதி பற்றி பார்த்தோம். இந்த யயாதியோடு தொடர்புடைய முன்கதை கொஞ்சம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது யாருடைய கதை அப்படின்னா, தேவயானி என்கின்ற அந்த பெண்ணுடைய கதையை பற்றி பார்க்க போகிறோம். சிறப்பாக படித்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்முடைய மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் எழுதின வியாசர் விருந்து படிச்சிங்கன்னா அழகாக சொல்லிக்கிட்டே வருவார். அவர் எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, தேவயானுடைய கதையை ரொம்ப நாளைக்கு முதல்ல, அதாவது பல யுகங்கள்ங்கிற மாதிரியான அதற்கு முன்னாடி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே யுத்தம் நடந்துக்கிட்டே இருந்தது. யார் பெரியவர், இவங்களை வெல்றதா ஜெயிக்கிறதா இப்படி நடந்துக்கிட்டே இருந்தது. இந்த தேவர்களுக்கான குரு ஒருத்தர் உண்டு, அசுரர்களுக்கான குரு ஒருத்தர் உண்டு. தேவ குருவனுடைய பெயர் பிரகஸ்பதி, அசுர குருவனுடைய பெயர் வந்து சுக்கராச்சாரியார். இந்த யுத்தம் முடியாமல் போகிறதும் தேவர்கள் வந்து கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுறதும் அவர்களுக்கு என்ன காரணம்னு யோசிச்சா, அவர்களுடைய குருவாகிய சுக்கராச்சாரியாருக்கு சஞ்சீவினி மந்திரம் தெரியும். அப்படின்னா என்னது? இறந்தவர்களை பிழைக்க வைப்பது. அதாவது போரில் செத்து போனால் திரும்ப அவங்கள பிழைக்க வச்சிடுறது. நீங்கள் கூட ராமாயணத்தில் லக்ஷ்மணன் விழுகிற போது பிரம்மாஸ்திரத்திலையும் பின்னாடி ராவணனுடைய ஈட்டிலையும் விழுகிற போது ஹனுமன் போய் சஞ்சீவி பருவத்தை கொண்டு வந்து இலக்குவனை பிழைக்க வைக்கிறதோடு அந்த இறந்து போன உயிர்களை எல்லாம் பிழைக்க வைக்கிறாரு. சரி, இந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கிறதுனால தேவர்களுக்கு பெரிய கவலையாக இருக்குது. ஏன்னா பிரகஸ்பதிக்கு அந்த மந்திரம் தெரியாது. அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, பிரகஸ்பதியினுடைய மகனாகிய கசன் என்பவனை கூப்பிட்டு, அப்பா உன்னால் தான் முடியும் எங்களை காப்பாற்றுறதுக்கு, நீ என்ன பண்ணணும், சுக்கராச்சாரியர்கிட்ட போய் சீடனாக சேர்ந்து அந்த சஞ்சீவினி மந்திரத்தை நீ கற்றுக்கொண்டு வர வேண்டும்னு கேட்குறாங்க. சரின்னு அவன் அங்கேருந்து போகிறான். அவன் மிகச்சிறந்த கல்வியாளன், பிரம்மச்சாரி, ஒழுக்கம் நிறைந்தவன். போய் சுக்கராச்சாரியருடைய பாதங்களை வணங்கி, தேவரீர், நான் அங்கரஸ் முனிவனுடைய பேரன், பிரகஸ்பதியினுடைய மகன், உங்களிடத்திலே பணிவிடை செய்து உங்களுக்கு சீடனாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னான். அவருக்கு சற்று யோசனையாக இருந்தது. ஆனாலும் அந்த காலத்தில் ஒரு வழக்கம் உண்டு. எப்படின்னா, நல்ல மாணவர் ஒரு ஆசிரியரை பார்த்து எனக்கு பாடம் சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னால் மறுக்கக்கூடாது.
சரி, நீ சேர்த்து கொள் என்றவுடன் அந்த கசன் தன்னுடைய குருநாதருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்வது, அதோடு பாடுவது, இசைக்கருவிகள் வாசிப்பது, நடனமாடுவது என்று எல்லா கலைகளிலும் அவன் வல்லவனாக இருந்தான். இப்படி இருக்கும்போதுதான் நம்முடைய கதாநாயகி தேவயானி உள்ளே வருகிறாள். அதாவது அவள் யார் என்று கேட்டால் சுக்கராச்சாரியருடைய ஒரே மகள், அன்பு மகள். கசன் அவளுக்கும் சேர்ந்து வேண்டிய பணிவிடைகளை செய்கிறான். அவளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட ஒருவனை நாம் பார்த்தல் அரிது என்று மகிழ்வோடு இருக்கிறார்கள். இப்படி போய்கொண்டே இருக்கும்போது கதை திடீரென்று அசுரர்கள் யோசித்தார்கள். வந்திருப்பவன் பிரகஸ்பதியினுடைய மகன். சுக்கராச்சாரியாரிடத்திலே சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொண்டால் நாம் தோற்று விடுவோம், என்ன செய்யலாம் என்று சொல்லி அவனை பிடித்து கண்டந்துண்டமாக வெட்டி நாய்க்கு போட்டு விட்டார்கள். மாலை நேரமாயிற்று. பசுக்களை மேய்க்க போன கசனை காணவில்லை. பசுக்கள் வந்துவிட்டன. கவலைப்பட்ட தேவயானி தந்தையாரிடத்தில் சென்று, கசன் இன்னும் வரவில்லை, அவன் வரவில்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன்னு சொன்ன உடனே சரி என்று சொல்லி இவர் தன்னுடைய ஞான திருஷ்டியில் பார்த்தார். பார்த்துவிட்டு கசனே திரும்பி வா என்று சஞ்சீவினி மந்திரத்தை சொன்னவுடன் நாய்களுடைய உடலை கிழித்து விட்டு அவன் மீண்டும் உருவத்தோடு வந்தான். இப்போது நம்ம இந்த பார்த்து கொண்டிருப்பவர்கள், கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் இப்படியெல்லாம் கதைகளை, பொய்யான கதைகளை சொல்லலாமா என்று சொல்கிறோம். இறந்து போனவர்கள் மீண்டு வருவார்கள்ங்கிறது உலகத்தில் எல்லா வகையான நம்பி மதங்கள்லேயும் நம்பிக்கை உண்டு. இன்னும் சொல்கிறதா இருந்தால் பிரமிடுகளில் அந்த உடம்பை வச்சிருக்கிறதே அதுக்காகத்தான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, வந்துட்டான். அடுத்த நாள் பார்த்தார்கள், அவனை கடலில் ஒண்டி எரிஞ்சாங்க, கொன்று மீண்டு வந்தான். இப்படி தினசரி நடந்தபோது இதற்கு ஒரு வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒரு யோசனை செய்து அவனை கொன்று எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை மதுபானம் அருந்துகின்ற சுக்கராச்சாரியாருடைய மது கிண்ணத்திலே கலந்து கொடுத்து விட்டார்கள். அவரும் குடித்து விட்டார். இப்போது கசனை காணவில்லை. தேவயானை அழுகிறாள். கசன் வர வேண்டும். இப்போது ஒரு ஞானதிருஷ்டியில் பார்த்தார். எங்கிருக்கிறாய் என்று கேட்டவுடன், குருவே, நான் உங்கள் வயிற்றுக்குள் இருக்கிறேன். இப்போது என்ன செய்வது? அவர் ஒரு வார்த்தை சொன்னார். எப்படி? அப்பா, நீ வெளியே வருவதாக இருந்தால் நான் இறக்க வேண்டும், இல்லாவிட்டால் நீ உள்ளேயே கரைந்து போக வேண்டும். அப்போது தேவயானி சொன்னால், நீங்கள் என்னை பெற்றவர், எனக்கு வேண்டும். கசன், அவன் மீது நான் உன் உயிரை வைத்திருக்கிறேன், அவன் வர வேண்டும், இல்லாவிட்டால் நான் இறப்பேன்.
இப்படியான ஒரு சூழல் வந்தபோது என்ன நடந்தது? இப்போது ஒரு முடிவுக்கு வந்தார். யார்? சுக்கராச்சாரியார். கசன், ஒன்றை கேட்டுக்கொள், நான் உனக்கு அந்த மந்திரத்தை சொல்லித் தருகிறேன். நீ வெளியிலே வந்து என் வயிற்றை கிழித்து கொண்டுதான் வெளியே வருவாய். வெளியில் வந்து அந்த மந்திரத்தை சொல்லி என்னை பிழைப்பிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொள்கிறார். அதோடு மட்டுமில்லை, அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லுகிறார். மதுபானம் செய்ததால் தானே நான் இந்த தீமையை அடைந்தேன். எனவே எந்த காரணம் கொண்டும் மதுபானத்தை கையால் கூட தொடக்கூடாது. அது அருந்துபவர்கள் நரக உலகத்துக்கு செல்வார்கள் என்றும் அவர் சொல்லுகிறார். இப்போது சஞ்சீவனி மந்திரத்தை சொல்ல கசன் சுக்கராச்சாரியாருடைய வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வருகிறான். மறக்காது அந்த மந்திரத்தை மீண்டும் சொல்லி தன்னுடைய குருவை உயிர்ப்பிக்கிறார். குரு எழுந்து விட்டார், கசனும் வந்து விட்டான், தேவயானை மகிழ்ந்தாள். இப்படியாக அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருந்த போது தேவயானைக்கு ஒரு தோழி உண்டு. அவள் பெயர் சர்மிஷ்டை. அவள் யார் என்றால் அந்த நாட்டு மன்னனுடைய மகள். அந்த மன்னனுடைய மகளாக இருந்தாலும் குருவினுடைய மகளாகி இவளோடு தொடர் நட்பு கொண்டு அவர்கள் இரண்டு பேரும் பேசிக்கொண்டும் விளையாடி கொண்டும் இருப்பார்கள். அவள் அசுரகுலத்து பெண் சர்மிஷ்டை, தேவயானையோ அந்தன பெண். ஒரு நாள் இவர்கள் ஆற்றங்கரையிலே நீராடி விட்டு வருகிற போது சர்மிஷ்டையினுடைய ஆடை தேவயானையினுடைய ஆடையில் மீது விழுந்துவிட அவள் உடனே மாற்றி எடுத்து அவளுடைய ஆடை இவள் அணிந்து கொண்டாள். ரெண்டும் ஒரே மாதிரியாக இருந்திருக்க. உடனே இவள் கோவப்பட்டு, அந்தன பெண்ணாகிய என் ஆடை நீ எப்படி சத்திரிய பெண்ணாகிய அசுர பெண்ணாகிய நீ அணியலாம் என்று கோபமாக பேச, ராஜகுமாரியாகிய என்னை பார்த்து நீ கோபமாக பேசுகிறாயா என்று அவள் கோபிக்க, உன் தந்தை ராஜாவாக இருக்கலாம், ஆனால் என் தந்தையை பார்க்கிற போது த குனிந்து தலை வணங்கக்கூடியவன் என்று இவள் சொல்ல, இரண்டு பேருக்கும் தந்தையை பற்றி சொல்லவுடன் சண்டை வந்துவிட்டது. உடனே தேவயானை சர்மிஷ்டை என்ன செய்தாள் என்றால், போகிற வழியிலே ஒரு பாழுங்கிணற்றில் தள்ளிவிட்டு போய்விட்டாள். இரவெல்லாம் அழுது கொண்டிருந்தாள். மகளை காணவில்லை என்று நினைத்த சுக்கராச்சாரியார் அவள் எங்கிருக்கிறாள் என்பதை கண்டுபிடித்து அவளை தேடி வந்து கொண்டிருந்தார். அப்போது பரதகுலத்தைச் சேர்ந்த யயாதி என்ற மன்னன் வேட்டைக்கு வந்தவன் இந்த கிணற்றுக்குள் ஏதோ ஒளி இருக்கிறது என்று எட்டி பார்த்தபோது அங்கு ஒரு இளம்பெண் இருப்பதை பார்த்து அவளுடைய கையை பிடித்து மேலே தூக்கி கொண்டு வந்தான். வந்தவுடன் நீ யார் என்று கேட்டவுடன், நான் இப்படி சுக்கராச்சாரியனுடைய மகள் என்று சொன்னாள்.
இதுக்கு முன்பாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். கசன் மீது அன்பு கொண்டிருந்த அவள் ஏன் கசனை விட்டு பிரிந்தாள் என்றால், அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவனிடத்திலே கேட்டபோது அவன் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? பெண்ணே, இந்த நினைவை அகற்று. ஏனென்றால் நான் உன் தந்தையின் வயிற்று கிழித்து கொண்டு வந்திருக்கிறேன். அப்படி என்றால் நான் அவருக்கு புதல்வன், அவர் வயிற்றிலே பிறந்தவனாவேன். அப்படியானால் நீ எனக்கு சகோதரி முறை. எனவே நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. நீ நல்லவனாக பார்த்து திருமணம் செய்து கொள் என்று சொல்லிவிட்டு இந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டு அவன் தன்னுடைய தந்தையை நோக்கி சென்று விட்டான். இங்கே இந்த பெண் என்ன செய்தாள்? அந்த அரசன் யயாதி கையை பிடித்து மேலே தூக்கியவுடன், நீர் எனது வலதுகையை தொட்டு தூக்கியதால் நான் உன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவன் சொன்னான், நான் சத்திரியன், நீயோ அந்தன பெண், எப்படி திருமணம் செய்வது? அதற்குள் சுக்கராச்சாரியார் வந்துவிட்டார். வந்தவர் மகளை பார்த்து கதறினார். இந்த மன்னன் காப்பாற்றினவுடன் சரி, வேண்டியதை கேள் என்று சொல்ல, உடனே அவள் சொன்னாள், இவரையே நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று. திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த பிறகு அவர்களுக்கு குழந்தைகளும் பிறந்தன. இந்த திருமணம் நடப்பதற்கு முன்பாக, அம்மா நீ ஏன் பாழுங்கிணற்றில் விழுந்தாய் என்று தந்தை கேட்க, இதற்கு காரணம் அந்த சர்மிஷ்டை என்று அவள் சொன்னவுடன், அப்படியா என்று கோபம் கொண்டு அரசனை பார்த்து நான் உன்னை சபிக்கப் போகிறேன் என்று சொன்னவுடன் அவன் பயந்து தன்னுடைய மகளை அவர்களுடைய வீட்டு பணிப்பெண்ணாக அவள் கேட்டுக்கொண்டபடி தேவயானை சொல்லுகிறாள், என்னை கிணற்றில் தள்ளிய அவள் எனக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று சொல்ல, அதன்படி சேடி பெண்ணாக, அதாவது பணிப்பெண்ணாக அவள் வந்து இவளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாள். இவர்கள் திருமணம் நடந்தது தேவயானைக்கும் யயாதிக்கும். அந்த யயாதி ஒரு நாள் சர்மிஷ்டையை பார்த்தான். பார்த்தவுடன் இப்படிப்பட்ட அழகான பெண் இங்கு பணிப்பெண்ணாக இருக்கிறாள் என்று அவளோடு பழகத் தொடங்கினான். பழகியதன் காரணமாக அவர்கள் காந்தர்வ முறையில் திருமணம் செய்தார்கள். அவர்களுக்கும் ரெண்டு குழந்தைகள் பிறந்தன. அவர்களிலே ஒருவன் பெயர் புரு என்கின்ற பெயர். இதற்கிடையில் தேவயானி பார்த்தாள், தன்னுடைய கணவன் சர்மிஷ்டியோடு தொடர்பு கொண்டிருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டு தந்தையிடம் சொல்ல, அவர் வந்து யயாதியை உனக்கு கிளப்பருவம் எய்தட்டும் என்று சாபம் கொடுக்க, நான் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று அவன் அலறினான். சரி, சாப விமோச்சனம் என்ன தெரியுமா? உன் மகன்களில் யாராவது ஒருவன் உன் முதுமையை பெற்றுக்கொண்டால் நீ இளமையாக வாழலாம். அதன்படி மூத்த மனைவியாகிய தேவயானியுடைய பிள்ளைகளை கேட்டான், செய்யவில்லை. ஆனால் சர்மிஷ்டியனுடைய மகனாகிய புரு என்பவன் அப்பாவினுடைய முதுமையை பெற்றுக்கொண்டான். பிறகு சில காலம் கழித்து தந்தை இந்த முதுமை எனக்கு மீண்டும் வரட்டும் என்று சொல்லி மகனுக்கு நாட்டையும் கொடுத்து அந்த முதுமையை பெற்றுக்கொண்டான் என்று கதை நமக்கு செல்லும். அப்படியே அந்த வம்சத்தில் வந்தவர்கள்தான் குரு வம்சத்தைச் சேர்ந்தவர்களாக நாம் காணுகின்ற பீஷ்மரும் கௌரவர்களுடைய தந்தையாகிய திருதராஷ்டிரனும் பாண்டவர்களுடைய தந்தையாகிய பாண்டுவும் இவர்களெல்லாம் அந்த வழியில் வந்தவர்கள்தான்.
இந்த வகையிலே தேவயானியினுடைய கதை நமக்கு இத்தனை செய்தியாக தெரிகிறது. இந்த கசனுடைய கதையும் தேவயானியினுடைய வாழ்க்கையும் சேர்த்துதான் கச்ச தேவயானையாக படம் வந்தது. அந்த காலத்தில் அது ஒரு வெற்றிகரமான படம். அது பாரத கதை எப்போது கேட்டாலும் சிறப்பாக இருக்கும், எப்போது நடித்தாலும் படமாக எடுத்தாலும் அற்புதமாக இருக்கும். அத்தகைய பெருமை மிகுந்த மகாபாரதத்தில் ஒரு பாத்திரமாகிய தேவயானியை பற்றி பார்த்தோம், கசனை பற்றி பார்த்தோம், சர்மிஷ்டையை யயாதியை பற்றி பார்த்தோம். தொடர்ந்து வருகின்ற காலங்களில் மகாபாரத பாத்திரங்களை காண்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.